பக்தர்கள் கூட்டம் இப்போ அலை கடலென மோதி இருக்கு. ஆயிரக்கணக்கான நண்பர்கள் வரிசையில் போய் கொண்டிருக்கிறார்கள். நான் ஈவினிங் வரும்போது 4:45 மணிக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஒரு 3000 டு 4000 பேர் தான் இருந்தோம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5000 பேருக்கு மேலே, 6000 பேருக்கு மேலே இருக்கு. எல்லா மக்கள் தான் நின்றுட்டுருக்காங்க. மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு கங்கை கொண்ட சோழபுரம் மிக அருமையாக சிவபெருமான் காட்சி அளிக்கிறார். நந்தி வாகனத்தோட மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லோருக்கும் எல்லா நலன்களையும் தர இந்த வேளையிலே பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ராமசாமி ஃப்ரம் கங்கை கொண்ட சோழபுரம். வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட அருமையான ஒரு காட்சி. கோவில் முன்பகுதிக்கு வந்துட்டேன். ரொம்ப அற்புதமாக இருக்கு. மக்கள் எல்லாம் இன்னும் வந்துட்டு இருக்கா. அன்னாபிஷேகம் 8 மணி 9 மணி வரைக்கும் இன்றைக்கி ஜே ஜேன்னு இருக்கும் கங்கை கொண்ட சோழபுரம். சாதாரண நாளில் இவ்வளோ கூட்டம் இருக்காது. இருந்தாலும் ரொம்ப அற்புதமாக இருக்கு. சிவாயன் சிவாயனம். கங்கை கொண்ட சோழபுரம் மிக அற்புதமாக சிவன் எல்லோருக்கும் காட்சி கொடுத்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கிற அன்னாபிஷேக காட்சியோடு மிக்க மகிழ்ச்சி. ராமசாமி ஃப்ரம் கங்கை கொண்ட சோழபுரம். ஓகே.